டி.ஜி.பி பதவி நியமனம் தொடர்பாக நாம் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தோம், எல்லாருக்கும் தெரியும். அந்த வழக்கு விசாரணை இன்னைக்கு வந்தது. ஏற்கனவே 2-3 நாட்களுக்கு முன்பாக நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு ஒரு வழக்கை சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருந்தாங்க 2 பேர். அந்த வழக்கில் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, உடனடியாக டிஜிபியை போடுங்க, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அவங்களுக்கு டைரக்ஷன் கொடுத்தாங்க, உடனடியாக போடுங்க, லேட் பண்ணாதீங்க அப்படின்னு அந்த வழக்கை முடித்து வைத்தார். இப்போ நம்ம வழக்கு இன்றைக்கி அதே பிரச்சனைக்காக வந்தது. அப்போது உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக ஆணை பிறப்பிச்சிட்டாங்க, அதனால் அதில் போய் நாங்கள் தலையிட முடியாது, அதனால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்னு இன்றைக்கி ஆர்டர் போட்டிருக்காங்க. அதில் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அதிகாரிகளோட நான் பேசினேன், ஏன் லேட் பண்ணுறீங்கன்னு. அவங்க சொன்னாங்க, சார் இப்போ தான் சார் அனுப்புனாங்க, இந்த கேசிஎஸ் எல்லாம் நீங்கள் போடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அனுப்புனாங்க, அதுக்கு முன்னாடி அனுப்பவே இல்லை, இப்போ வந்துருச்சுன்னு. அதை ஏன் சீக்கிரம் பண்ண மாட்டோம், நாங்கள் இனி விடவே மாட்டோம், அவங்க இது பண்ணாலே நான் உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, கவலையே படாதீங்க, நாங்கள் சீக்கிரம் இங்கேருந்து அனுப்பிடுறோம், அதுக்கப்புறம் அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொன்னாங்க. அதனால் இன்னும் ஒரு மாதம் பார்ப்போம், அரசாங்கத்துக்கு சொல்கிறேன், காவல்துறைக்கும் சொல்கிறேன், ஒரு மாதம் பார்ப்போம். ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த டிஜிபி இதெல்லாம் பேனலெல்லாம் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு அனுப்பாமல் இன்னும் தாமதித்தால் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டு உங்கள் மேலே போடுவோம் அப்படிங்கிறத வந்து இந்த பேட்டியின் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன் காவல்துறைக்கு. நான் யாருக்காக பேசுகிறேன்? எனக்கா டிஜிபி பதவி உயர்வு வரப்போகுது, பாவம் 33 வருஷம் சர்வீஸ் போட்டவங்க ரிட்டையர் ஆக போகிறாங்க, அதுக்கு முன்னாடி இந்த டிஜிபி பதவியை பார்த்துட்டு போகலான்னு சொல்லி பணி மூப்பு உள்ள 7-8 பேருக்கு முன்னாடி ஒரு ஜூனியரை போட்டுருக்காங்க. 8 பேர் முன்னாடி பணிமூப்பின் அடிப்படையில் இந்த பதவியை எதிர்பார்க்குறாங்க. இப்போ அவங்க வழக்கு போட்டால் அவங்கள ரிட்டையர் ஆக விடாமல் ஓய்வு பெற விடாமல் அரசாங்கம் தொந்தரவு கொடுக்கும். அதனால் அவங்க வழக்கு போடுறதுக்கு யோசிக்கிறாங்க. அதனால தான் அவங்க சார்பில் நாங்கள் போடுறோம். அநியாயம் அக்கிரமம் எங்கு நடந்தாலும் அங்கே வந்து முதல்ல நிற்போம். நீ என்ன என்ன இது கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். மனசாட்சிக்கு மட்டும்தான் பயப்படுறோம். யார் அக்கிரமம் பண்ணாலும் அவங்க காவல்துறையாக இருந்தாலும் சரி, நீதித்துறையாக இருந்தாலும் சரி, stalin ஆக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. தப்பு பண்ணீங்கன்னா வந்து நாங்கள் தட்டி கேட்போம். அப்படித்தான் இதை தட்டி கேட்டோம். என்னென்ன தொந்தரவு கொடுத்தாங்க இந்த வழக்கை போட்ட உடனே, என்னென்ன என்னமோ ஒரு தேசத்துறை மாதிரி உங்கள் மேலே வந்து அரசாங்கம் மிக கோபமாக இருக்குது என்கிட்ட சொல்கிறாங்க. நான் சொன்ன கோபமாக இருக்கட்டும், இதில் என்ன பண்ண போகிறீங்க? காவல்துறையே உங்கள் மேலே கோபமாக இருக்குது, கோபமாக இருந்துட்டு போயா எனக்கு என்ன? நான் என்ன கேட்குறேன்யா, ஒரு பணிமூப்பில் உள்ள ஒரு ஆளை வந்து டிஜிபியாக போடுங்க, ஏன் ஜூனியர்கள்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு போடுறீங்கன்னு கேட்குறேன். தப்பா? எவன் வேணாலும் கோபமாக இருந்துட்டு போவோம். அதனால் ஒரு மாதம் கால அவகாசம். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அதிகாரிகள்கிட்ட பேசிட்டேன், நீங்கள் கவலையப்படாதுங்க சார், நாங்கள் பார்த்துக்குறோன்னு இப்போ இது பண்ணுவாங்க. அப்போ சொல்லிட்டாங்க, அவங்க ஒழுங்காக அனுப்பி யாருக்கு தகுதி இருக்கிறதோ அவங்களுக்கு போடுங்க, உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவனுக்கு போட்டிங்கன்னா நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். எங்கு தவறு நடந்தாலும் தட்டி கேட்பது தான் எங்கள் கடமை. அது எதிர்கட்சி யாருமே வாயை திறக்கிறது இல்லை, எதிர்கட்சியில் இருக்கிறவங்க இதை பற்றி ஒன்றும் தெரியலை. அதனால தான் நாங்கள் இந்த இதை போட்டோம். இப்போ பார்த்தீங்கல்ல, நேற்று அந்த காஞ்சிபுரம் வழக்கில் எவ்வளவு அநியாயம் அக்கிரமம் நடந்தது. ஒரு நீதிபதி எப்போ அதாவது ஒருத்தரை கைது பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டுக்கு கொண்டு போகிறதுனா உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, ஐயோ கைது பண்ணிட்டான், எஃப்ஐஆர் போட்டுட்டான்னு ஒன்று, அதுக்காக உள்ளே தள்ளிடாத. எஃப்ஐஆர் போட்டால் கூட அந்த எஃப்ஐஆரில் இவர்கள் சொன்ன விஷயத்துக்கு ஆதாரம் இருக்கிறதான்னு பார்த்துட்டு தான் உள்ளே தள்ளணும்னு 1000 தடவை சொல்கிறான் சுப்ரீம் கோர்ட்டு 2014 இருந்து. இவன் சுபன்னைக்கு மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணால் எஃப்ஐஆரே போடல. எஃப்ஐஆரே இல்லாமல் ஒருத்தனை ஜெயிலுக்கு அனுப்புனது இதுதான் வரலாற்றில் முதல் தடவை. அந்த மேஜிஸ்ட்ரேட் எல்லாம் பதவியில் வைக்கலாமா? சட்டம் படிக்காதவன் ஒரு ஆள் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்காப்புல. அது எவ்வளோ நாட்டுக்கு உங்களையும் என்னையும் நாளைக்கு இதே மாதிரி பண்ணுவானே, எஃப்ஐஆரே போடாமல் இது பண்ணிவிட்டு உள்ள தள்ளுடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ எஃப்ஐஆர் போடாமல் ஒருத்தருக்கு அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது மோசமான நடவடிக்கை ஒன்று. ரெண்டாவது, முக்கியமான வழக்குகளில் ஹைகோர்ட்டு தாமாக முன் வந்து அந்த வழக்கை எடுப்பாங்க. அதுக்கு அதிகாரம் இருக்குது ஹைகோர்ட்டு. 482 CRPC படி, குற்ற நடைமுறை சட்டத்தின்படி ஹைகோர்ட்டு நினைத்தால் எந்த ஒரு வழக்கையும் தானாக முன் வந்து எடுக்கலாம். பொன்முடி வழக்கை அப்படி தான் எடுத்தாங்க. இப்போ மற்ற வழக்குகள்லாம் மந்திரிங்கிட்ட இருக்க KKSSR, Thangam Thennarasu, இதெல்லாம் அவங்களே முன் வந்து எடுத்தாங்க. அதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. இந்த மாவட்ட நீதிபதி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மாவட்ட நீதிபதிக்கு அதிகாரமே கிடையாது. மாவட்ட நீதிபதி, நான் உங்களுக்கு சொல்கிறேன், மாவட்ட நீதிபதி எத்தனையோ பேர் ஹைகோர்ட்டில் ரிட்டையர் ஆகிட்டு வந்து வக்கீலாக வந்து நிற்கிறாங்க. மாவட்ட நீதிபதிகள் அவங்கள பார்த்தாலே பாவமாக இருக்கும். ஒரு அதிகாரம் இல்லை அவங்களுக்கு ரிட்டையர் ஆனதுக்கப்புறம். இதுதான் மாவட்ட நீதிபதி. ஒரு சாதாரண மாவட்ட நீதிபதியாக இருக்கக்கூடிய அந்த நீதிபதி தானாக முன் வந்து இந்த வழக்கு எடுக்கிறார். இந்த டிஎஸ்பியை ஜெயிலுக்கு அனுப்பின வழக்கை தானாக முன் வந்து எடுக்கிறார். எப்படி அதிகாரம் யாரு கொடுத்தா? அதிகாரம் இல்லாமல் ஒரு சாதாரண மாவட்ட நீதிபதி நீ வயிறு எரியுது. இப்படி பண்ணிட்டு அந்த டிஎஸ்பியை போலீஸ் வண்டியில் ஏற்ற சொல்கிறாரு. போலீஸ்காரன் முடியாதுன்ட்டான். என்னையா அக்கிரமம், அவரை போய் ஏற்ற சொல்கிறார், என்னையா தப்பு பண்ணாருங்கிறான். உடனே ஜட்ஜி இவர் வண்டியில் அவரை ஏற்றி கொண்டு அந்த டிஎஸ்பி புது தெரியலை, அப்பாவியாக போய் நிற்கிறார். எவ்வளவு. அதனால் நீதிமன்றங்கள் இதை மீறீங்களே. இப்போ இன்னொரு விஷயம், பொதுநல வழக்குன்னு உங்களுக்கு தெரியும். பொதுமக்களை பாதிக்கக்கூடியதுக்காக வழக்கு போடுறது தான் பொதுநல வழக்கு. டிராஃபிக் ராமசாமி எல்லாம் அது மாதிரி போடுவார். இப்போ நாங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம், இனி ஒவ்வொரு இதுக்கும் முக்கியமானதுக்கு போடுறோம் அப்படின்னு. எல்லா இதுக்கும் போட முடியாது. ஏன்னா ஒரு பொதுநல வழக்கை போடுறதுன்னா 10,000, நான் அப்பியர் ஆனேன்னா 20,000 ரூபா வரை செலவு இருக்கும். ஃபைல் பண்ணுறது, இது பண்ணுறது. ஒரு மாதத்துக்கு ஒன்று போடலாம், இல்லை 2 போடலாம். நாங்கள் ஒன்றும் பணக்காரங்க இல்லை, அரசியல்வாதிகள் மாதிரி கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து வெளிநாட்டில் வைக்கல. எதிர்கட்சிகள் மாதிரி ஆளுங்கட்சிகிட்ட வந்து இப்போ பல கோடிகள் எல்லாம் வாங்கலை. நான் உழைச்சி சம்பாதிக்கிற பணத்தில் தான் செலவு பண்ண முடியும். என்னால் மாதம் 10,000 20,000 இதுக்காக பப்ளிக் காஸ், பொதுமக்களுடைய நலனுக்காக செலவு பண்ண முடியும். அப்படி தான் பண்ண முடியும். இப்போ ஒருத்தர் பொதுநல வழக்கு போட்டார். எதுக்காக போட்டாருன்னா, டெல்லி இப்போ பீகாரில் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்ததெல்லாம் சரி செய்கிற மாதிரி தமிழ்நாட்டிலும் சரி செய்யணும்னு போட்டார். இதில் என்ன தப்பு? அவருக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி 1 லட்சம் ரூபா அபராதம் போடுறாரு. இந்த வழக்கை ஏன் போட்டார்? எங்கள் நேரத்தை வீணடித்து விட்டீர்கள். 1 லட்சம் பார்த்தீங்களா? இப்போ நான் வழக்கறிஞராக இல்லாமல் இருந்தால் இந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லிடுச்சே. நீ கேட்டார், சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லிடுச்சே, நீங்கள் எப்படி வழக்கு போட்டீங்கன்னா நாங்கள் தான் முன்னாடி வழக்கு போட்டோம். அவர் கேட்குறாரு, நாங்கள் தான் முன்னாடி வழக்கு போட்டோம், நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட விசாரணைக்கு வர்றதுக்கு 10 நாள் ஆகுது. சுப்ரீம் கோர்ட்டில் எங்களுக்கு பின்னாடி வழக்கு போட்டாங்க, அதனால் அதில் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. நான் எங்களுக்கு தான் நீங்கள் முதல் தீர்ப்பு கொடுத்துருக்கணும்னு விட்டுட்டாங்க. ஆனால் பாவம் இந்த இதை வாக்காளர் பட்டியலை சரி செய்யணுங்கிறவங்களுக்கு 1 லட்சம் ரூபா போடுறாங்க அபராதம். எதுக்காக? எவனும் பொதுமக்கள் சார்பில் வந்து கேஸை போடாத, பொதுமக்கள் நலனுக்காக கேஸை போடாதங்கிறாங்க. அப்போ எதுக்கு உட்காந்துருக்கீங்க நீதிபதிகளா? எதுக்கு உட்காந்துருக்கீங்க? ஆளுங்கட்சி செய்கிற அத்தனை அட்டூழியத்துக்கும் நீங்கள்லாம் ஆதரவு கொடுக்குறீங்களா? பொதுமக்களுக்கு சார்பாக இது போடுறதுல என்ன பெரிய எந்த குற்றமா? இப்படி போயிட்டு இருக்கு. அதனால் எங்கெங்கே தப்பு நடக்குதோ இப்போ நீதித்துறை இந்த தப்பை செஞ்சதுனால தான் இந்த விஷயத்தை சொல்கிறோம். இப்போ வழக்கை போட்டுட்டோம். டிஜிபி இதுக்கு சரியான ஆளை போடணும், சீக்கிரம் போடணும். எங்களுடைய டார்கெட் 1 மாதம் இல்லை 1.5 மாதம், இல்லைன்னா நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் மறுபடியும் நீதிமன்ற அவமதிப்பு போட்டோம். நான் Union Public Service Commission UPSC அதிகாரிகளோட பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்க நல்ல மனிதர்களாக இருக்காங்க, மனசாட்சி உள்ளவங்களாக இருக்காங்க. இப்போ தான் சார் அனுப்புகிறாங்கிறாங்க. 26ஆம் தேதியோ 29ஆம் தேதியோ போன மாதம் 10 நாளைக்கு முன்னாடி வழக்கு போடணுங்கிறதுக்காக. எங்கேயும் அட்டூழியம் அநியாயம் இருக்கக்கூடாது. அதனால் அதை பார்த்து கொண்டு நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். இனி ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறதுக்கே இதாக இருக்குது, ஒரு ஃபைன் அடிக்கிறாங்க. அதனால் இனி சுப்ரீம் கோர்ட்டுக்கே இந்த வழக்கு சம்மந்தப்பட்டால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். ஏன்னா பொதுநல வழக்கை இவர்கள் போட விடாமல் தடுக்கணுங்கிறதுக்காக நீதித்துறையில் பல வழக்குகளில் போடுற உங்களுக்கே இது அபராதம் விதிக்கிறாங்க. இந்த நடைமுறையை ஒழிக்கணும். வழக்கு போடுறவனுக்கே போடுறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம்? எந்த சட்டத்தில் வருது? உங்களுக்கு சட்டம் இருக்குன்னா எல்லா வேலையும் பண்ணுவீங்களா? போடுங்க பார்க்கலாம். அதுக்காகத்தான் அகில இந்திய லெவலில் பொதுமக்களுடைய நலன் கருதி ஒரு பெரிய வழக்கறிஞர்கள் சங்கத்தை ஆரம்பிச்சிருக்கோம். 1000 பேர் தான் அதில் உறுப்பினர். இந்தியா பூரா முக்கியமான வக்கீலுங்கள்லாம் அதில் சேர்ந்துருக்கோம். நாங்கள் என்ன பேசியிருக்கோம்? தமிழ்நாடு இந்தியா முழுவதும் நீதிமன்றங்கள் மக்களுக்கு எதிராக எந்த விஷயத்தை செய்கிறாங்களோ இந்த ஃபாரத்திலிருந்து நம்ம இவங்களை தட்டி கேட்கணும். ஏன்னா தனி மனிதனாக தட்டி கேட்டால் பழி வாங்குவாங்க. நாங்கள் போடுற வழக்கெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. அதுக்காக ஒரு ஃபாரம் 1000 பேர் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயே தட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சில வழக்கறிஞர்கள். அது மாதிரி நீதிமன்றங்கள் தங்கள் பணியை நியாயமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. டிஜிபி சம்பந்தப்பட்ட வழக்கு இன்று முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மீண்டும் வரும் உரிய நேரத்தில் நீங்கள் வந்து டிஜிபியை வந்து உரிய பணிமூப்பு இருக்கிறவங்களை வந்து நீங்கள் நியமிக்காவிட்டால் மீண்டும் வருவோம் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன்.